ஐரோப்பாவின் முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் இது? சரியான விடை லிசியன் சிட்டி ஹட்டுசாவின் ரோமன் சுவர்கள். எந்த ஐரோப்பிய நகரம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்களை கொண்டுள்ளது? சரியான விடை வெனிஸ், இத்தாலி. யுனெஸ்கோ தளத்துடன் ஐரோப்பாவில் தொடர்ந்து மக்கள் வசிக்கும் பழமையான நகரம் இது. சரியான விடை ஏதென்ஸ், கிரீஸ். இயற்கை மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்களை இந்த ஐரோப்பிய நாடு கொண்டுள்ளது? சரியான விடை ஸ்வீடன். யுனெஸ்கோ தளத்துடன் இங்கிலாந்தில் உள்ள புகழ்பெற்ற வரலாற்றுக்கு முந்தைய நினைவுச் சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை ஸ்டோன்ஹெஞ்ச். எந்த ஐரோப்பிய நகரம் அதன் இடைக்கால கட்டிடக்கலை மற்றும் வரலாற்று மையத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை கொண்டுள்ளது? சரியான விடை சியனா, இத்தாலி. யுனெஸ்கோ தளத்துடன் ஆம்ஸ்டர்டாமில் உள்ள புகழ்பெற்ற கால்வாயின் பெயர் என்ன? சரியான விடை கால்வாய் வளையம். எந்த ஐரோப்பிய நாடு அதன் பண்டைய நகரம் மற்றும் ரோமானிய இடிபாடுகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை கொண்டுள்ளது? சரியான விடை ஸ்பெயின். யுனெஸ்கோ தளத்துடன் வெர்சாய்ஸில் உள்ள புகழ்பெற்ற அரண்மனையின் பெயர் என்ன? சரியான விடை வெர்சாய்ஸ் அரண்மனை. எந்த ஐரோப்பிய நகரம் அதன் வரலாற்று மையம் மற்றும் இடைக்கால கட்டிடக்கலைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை கொண்டுள்ளது? சரியான விடை ப்ரூஜஸ், பெல்ஜியம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.